அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். நம்மளுடைய செயல்பாடுகளை வைத்து, நாம் நடந்து கொள்கின்ற விதத்தை வைத்து ஒரு வித்தியாசமான பெயரை சூட்டுவதை நம்மவர்கள் கை தேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஒருத்தருடைய செயலை பார்த்து, அவருடைய நடவடிக்கையை பார்த்து அவருக்கு வித்தியாசமான பெயர்கள் வைப்பதில் நம்மை தமிழர்களை அடித்து கொள்வதற்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன் இந்த செய்தி அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒரு ஊரில் ஒரு டாக்டர், பெரும்பாலும் அந்த டாக்டர்கிட்ட யாரும் போக மாட்டாங்க. அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லா மருத்துவமனைகளும் விடுமுறை. அந்த டாக்டர் மட்டும் திறந்திருப்பார். நல்லா படித்தவர் தான், மற்ற டாக்டர்களை விட மாஸ்டர் டிகிரி படித்தவர். இருந்தாலும் மக்கள் போக மாட்டாங்க. அப்போது நான் புதுசாக அங்கே இருந்த காரணத்தினால நிர்பந்தமாக போகக்கூடிய ஒரு சூழல். அப்போ அக்கம் பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட விசாரிக்கிறேன், அந்த டாக்டர் எப்படின்னும் போது அவர் நாய் டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. MBBS, MD இப்படி சிறப்பு படித்தவரை வந்து எப்படி ஒரு மிருகத்துக்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய டாக்டர்னு எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. அப்போது காரணம் கேட்டபோது நீங்கள் போய் பாருங்கள், தெரிஞ்சிப்பீங்க அப்படின்னு சொன்னார்கள். உள்ளே போய் பார்த்தா, உள்ளே நுழைஞ்சதிலிருந்து அந்த மருத்துவர் எப்படி நாய் லொல்லு லொல்லு லொல்லுன்னு குலைக்குமோ அதே மாதிரி மிருதுவான பேச்சே இல்லை. என்ன கேட்ட கேள்வி என்ன? இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, உட்கார். நாம் ஒன்று சொல்கிறதுக்கு முன்னாடி லொல்லு லொல்லு லொல்லுன்னு உளுந்து வேறு வழி இல்லாமல் நிர்பந்தத்தில் ஏதோ அவர் எழுதி கொடுத்ததை வாங்கிக்கிட்டு வந்துட்டோம். இப்போ இதை ஏன் சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இந்த சாஃப்ட், இந்த மிருதுவான குணத்தை எல்லோரும் விரும்புகிறார்கள். அது நீங்களாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், கணவன் மனைவி இடையிலாக இருக்கட்டும், இந்த சாஃப்டை எல்லா நேரத்துலேயும் நாம் கையாள முடியாது. இருந்தாலும் மேக்சிமம் மிருதுவாக மென்மையாக நடந்து கொள்வது அத்தனை நன்மைகளையும் திறந்துவிடும் என்று மார்க்கம் சொல்கிறது. நீங்கள் ஹார்ட்வேராக கொஞ்சம் சாஃப்ட்வேராக மாறலாமே. எல்லா நேரத்துலையும் மாற முடியாது, கொஞ்சம் மாறுவதற்கு முயற்சிப்போமே. புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.